Arasial Garudan உறவுகளுக்கு வணக்கம். naam tamilar கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் எந்த அளவிற்கு ஒரு தீர்க்கதரிசி அப்படின்னோ அவர் சொன்ன விஷயங்கள் சொன்ன மாதிரியே நடக்குது அப்படிங்கிறத மெய்ப்பிக்கிற வகையிலையும் தற்பொழுது ஒரு தகவல் ஒன்று வெளியாயிருக்கு. தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்களை பின்னணியிலிருந்து இயக்குவது ஜான் ஆரோக்கியசாமி அப்படிங்கிற ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் தான் அப்படிங்கிறது பலரும் நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அது மட்டுமே உண்மை கிடையாது. அவருக்கும் பின்னணியில் இருந்து தமிழக வெற்றி கழகத்தை இயக்குவது மத்திய அரசாங்கத்தினுடைய ஒரு ஊழியர், ஐஆர்எஸ் அதிகாரி அப்படிங்கிற தகவல் தற்பொழுது வெளியாயிருக்கு. ஸோ அது குறித்து நாம் அந்த காணொலியில விரிவாக பார்க்க போறோம். seeman அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தினுடைய இந்த முதல் மாநாட்டுக்கு அப்புறமாலிருந்தே தமிழக வெற்றி கழகத்தின் மீதான தன்னுடைய விமர்சனங்களை முன்வைத்துக்கிட்டே வந்தாங்க. அதில் ஒன்றுதான் விஜய் அவர்களினுடைய அரசியல் செயல்பாடு இன்னொருவர் வந்து பின்னாடி இயக்குவது போன்ற விஷயங்கள் இருக்கு. நீங்க வந்து உங்களுடைய கொள்கையே வந்து தவறாக இருக்கு, ஒன்று நீங்க வந்து பேசக்கூடிய கருத்தை மாத்துங்க, இல்லை எழுதி கொடுக்குறவங்களை மாத்துங்கன்ற மாதிரிலாம் மறைமுகமா சுட்டி காட்டி பேசியிருக்காங்க. அனைவரும் அறிந்த ஒன்றுதான். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி விஜய் அவர்களை பின்னணியிலிருந்து இயக்குவது யார் அப்படிங்கிற கேள்விக்கு இதுவரைக்கும் அனைவரும் எண்ணிக்கொண்டிருந்தது ஜான் ஆரோக்கியசாமி அப்படிங்கிற ஒரு நபர் தான். இவர் ஏற்கனவே வந்து பாமகவுக்குலாம் வேலை செய்திருக்காரு ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில். ஸோ அப்படிங்கிறதுனால விஜய் அவர்கள் இவரை கூட வச்சிருக்காங்க அப்படிங்கிறது பலரும் வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அந்த ஜான் ஆரோக்கியசாமி அவர்களையே வந்து விஜய் அவர்கள்கிட்ட அறிமுகப்படுத்தியது இந்த மத்திய அரசு ஊழியர் தான். இவர் வந்து ஒரு ஐஆர்எஸ் அதிகாரி, இந்தியன் ரெவென்யூ சர்வீஸ், இந்திய வருவாய் பணி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த துறையில வேலை பார்க்கக்கூடிய அதிகாரி தான் ஜான் ஆரோக்கியசாமி அவர்களை விஜய் கிட்ட இணைத்து வைத்தது. மேலும் இப்போ தமிழக வெற்றி கழகத்துல முக்கிய முடிவுகளை எடுப்பது இவர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவலும் தற்பொழுது வெளியாகி இருக்கு. மேலும் விஜய் அவர்களினுடைய ஒவ்வொரு அரசியல் முடிவுகளுமே இவர்கிட்ட கேட்டுதான் செய்யப்படுவதாகவும் சொல்லப்படுது. அதாவது naam tamilar கட்சியானது தொடர்ச்சியாக மக்கள் மன்றத்துல மக்களுடைய பிரச்சனைகளை முன்னிறுத்தி அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது அந்த விஜயனுடைய மாநாடா இருக்கட்டும், இல்லை அதுக்கப்புறமா விஜய் அவர்கள் கலந்து கொண்ட நிகழ்ச்சிகள்ல பேசினதா இருக்கட்டும், இது அனைத்திலையுமே வந்து மறைமுகமாக seeman அவர்களை சீண்டும் வகையில பல கருத்துக்களை வந்து விஜய் அவர்கள் பதிவு பண்ணியிருந்தார் அப்படிங்கிறது நம்ம அனைவரும் அறிந்தது. குறிப்பா அந்த naam tamilar கட்சியினுடைய கொடியவே விஜய் அவர்கள் காப்பி அடித்துதான் இந்த மாதிரி தமிழக வெற்றி கழகத்தின் கொடியை வந்து வடிவமைச்சிருக்காங்கன்றதும் seeman அவர்கள் வைத்த குற்றச்சாட்டு. இப்படியாக தொடர்ச்சியாக seeman அவர்களை சீண்டி பல இடங்களில் கருத்துக்களை விஜய் அவர்கள் பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ இதற்கெல்லாம் பதிலடி கொடுக்கிற வகையில் seeman அவர்களும் தொடர்ச்சியாக விஜய் அவர்களுக்கு தக்க பதிலடி ஒவ்வொரு காலகட்டத்தையும் கொடுத்து வந்திருக்காங்க. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து ஒரு பின்னணியாக பார்க்கும் பொழுது seeman அவர்களுடைய அந்த ஒரு பேச்சு நமக்கு வந்து இது இந்த விஜய் அவர்களுடைய செயல்பாட்டிற்கு விளக்கம் கொடுக்கும் வகையில இருக்கும். அது என்ன அப்படின்னா, தமிழ் தேசியமும் திராவிடமும் எனதிரு கண்கள் அப்படின்னு விஜய் அவர்கள் பேசினதை தொடர்ந்தே seeman அவர்கள் ஒரு ஐயப்பாடை வந்து எழுப்புனாங்க. குறிப்பா விஜய் அவர்கள் தானாக செயல்படவில்லை, விஜய் அவர்களுக்கு பின்னணியிலிருந்து ஒருத்தங்க இயக்குறாங்க. அதுலேயும் ரொம்ப நகைச்சுவையாக சொல்லக்கூடிய தோணியில விஜய் அவர்களுக்கு எழுதி கொடுக்கறத பார்த்து படிக்கிறாங்க. ஒன்று ஸ்கிரிப்டை மாற்றுங்க, இல்லை எழுதி கொடுக்குற ஆளை மாற்றுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் seeman அவர்கள் ரொம்ப நகைச்சுவையாக சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ நம்ம இந்த விஷயங்கள்லாம் கனெக்ட் பண்ணி பார்க்கும் பொழுது விஜய் அவர்களை திட்டமிட்டு பலரும் இயக்குவது அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. ஸோ இந்த பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி எல்லாமே தமிழக வெற்றி கழகத்துக்கு அரசியல் காலத்தில் பலனளிக்குமா அப்படிங்கிறதும் ஒரு கேள்விக்குறி. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுவரைக்குமே வந்து விஜய் அவர்களே ஒரு பனையூர் பண்ணையார் அப்படின்னு அழைக்கக்கூடிய அளவிற்கு அவரினுடைய அரசியல் செயல்பாடுகள் பின்தங்கி இருக்கு. குறிப்பாக இந்த மழை வெள்ளம் வந்த போதும் சரி, seeman அவர்கள் களத்துல மக்களோட இருந்தாங்க. விஜய் அவர்கள் அந்த பனையூருக்கு வந்து நிவாரணப் பொருள் வழங்கினாங்க. அதற்கு கூட seeman அவர்கள் விமர்சனம் தெரிவிக்கல, அது பண்ண வரைக்கும் நல்லது அப்படிங்கிற மாதிரி பாராட்டி தான் அனுப்பியிருந்தாங்க. இருந்தாலும் ம மக்கள் மத்தியிலையும் சரி, அரசியல் விமர்சகர்கள் மத்தியிலையும் சரி, இது ஒரு எதிர்மறையான ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்தி இருந்துச்சு. அதையும் தாண்டி வந்து விஜய் அவர்கள் ஒரு ஒரு தலைவர்களினுடைய மரியாதை செலுத்த வேண்டிய நிகழ்வுகளுக்கும் வீட்டில இருந்தே ஒரு ப படத்தை வைத்து மாலை போடக்கூடிய சம்பவங்களும் அரங்கேறி கொண்டுதான் இருக்கிறது. ஸோ இது எல்லாத்துக்குமே விஜயை பின்னணியிலிருந்து இயக்கக்கூடிய அந்த அரசியல் ஆலோசகர்கள் தான் காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. இதனாலேயே தாவேக்காவினுடைய தொண்டர்களே அவர் மீது சில அதிருப்தியில் இருப்பதாகவும் சொல்லப்படுது. அதாவது தமிழக வெற்றி கழகத்தினுடைய கட்சி எப்படிலாம் நாங்கள் செயல்படணும்னு நினைச்சோமோ அந்த மாதிரி இல்லை, இதுல வந்து பல சிக்கல்கள் இருக்கு. விஜய் அவர்களை குறிப்பிட்ட இந்த சில நபர்கள் தவறாக வழி நடத்துறாங்க அப்படின்ற குற்றச்சாட்டையும் தாவேக்காவினுடைய தொண்டர்களே முன்வைப்பதா சொல்றாங்க. இன்னும் சொல்ல போனா அந்த தாவேக்காவினுடைய தொண்டர்கள் இன்னொரு விஷயத்தின் மேலையும் ரொம்ப கோபத்துல இருக்காங்க. என்ன அப்படின்னா, முறையான நிர்வாகிகள் போடப்படவில்லை எந்த ஒரு முக்கிய பொறுப்புகள்லையும். தாவேக்கால பல பதவிகள் இன்னுமே காலியாகவே இருக்கு, அவைகள் இன்னும் நிரப்பப்படவே இல்லை. இந்த மாதிரி இருந்தால் எப்படி நாம தேர்தல் சந்திக்க முடியும், தேர்தல் காலகட்டத்தில் எப்படி நமக்கு வந்து பணியாளர்களை தேர்வு செய்ய முடியும் அப்படிங்கிறதுல மிகப்பெரிய அளவில் ஒரு அதிருப்தியில இருக்கிறாங்க. ஒரு கட்சியினுடைய கட்டமைப்பு அப்படிங்கிறது அதனுடைய நிர்வாகிகளை சரியாக ஒருங்கிணைப்பது மட்டும்தான். அதுவே வந்து தமிழக வெற்றி கழகம் செய்யலை அப்படிங்கும்போது அது மிகப்பெரிய அளவில் ஒரு கேள்விக்குறியா இருக்கு. குறிப்பாக வந்து விஜய் ரசிகர்களாக இருக்கட்டும், இல்லை விஜய் அவர்களுடைய ரசிகர் மன்றத்தினுடைய நிர்வாகிகளாக இருக்கட்டும், விஜய் அவர்கள் அரசியலுக்கு வரார் அப்படின்னு உடனே நமக்கு சில பொறுப்புகள் கிடைக்கும், நாம வந்து அரசியல் செய்யலாம் அப்படிங்கிற ஆசையில் இருந்திருப்பாங்க என்னன்னு தெரியல. இப்போ அது மாதிரியான சூழல் இல்லை அப்படின்னு தெரிஞ்ச உடனே அவர்களே வந்து இப்போ தமிழக வெற்றி கழகத்தின் மீது ஒரு சில அதிருப்தியில தான் இருக்கிறாங்க. கட்சியில வந்து கிட்டத்தட்ட அந்த மாநாடு போடும் பொழுதே வந்து மாவட்ட செயலாளர்களை வந்து முறையாக வழிநடத்தப்படவில்லை, அவர்களுக்கான அங்கீகாரம் கொடுக்கப்படவில்லை. குறிப்பாக அந்த விக்கிரவாண்டி மாநாடு நடத்திய அந்த ஒருங்கிணைப்பு குழுவிற்கு கூட ஒரு சரியான அங்கீகாரம் தலைமை கிட்ட இருந்து வரல அப்படிங்கிறது அந்த சமயத்தில் குற்றச்சாட்டாக எழுந்தது. இதெல்லாம் தொடர்ந்து பனையூர்ல வந்து அவர் அழைத்து மன்னிப்பு கேட்ட சம்பவங்கள் நடந்ததாகவும் சில கருத்துக்கள்லாம் உண்டு. ஸோ இப்படியாக தொடர்ச்சியாக இது மாதிரியான கட்சியினுடைய அந்த உள் விவகாரங்கள் ஒரு பெரிய பூதாகரமாக பின்னணியில் நடந்து கொண்டே இருக்கு. அப்போ இந்த விஷயங்களுக்கெல்லாமே கட்சியை மேலிடத்திலிருந்து வழிநடத்தக்கூடிய இந்த அரசியல் ஆலோசகர்கள் ஒரு முக்கியமான காரணமா இருக்கிறாங்களா அப்படிங்கிறதும் ஒரு ஐயப்பாடா எழுது. குறிப்பா விஜய் அவர்களை பின்னணியிலிருந்து இயக்கக்கூடிய இந்த மத்திய அரசு வருவாய்ப்பணி ஊழியர் சட்டத்திற்கு புறம்பாக செயல்படுறார் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் வைக்கப்படுது. காரணம் என்ன அப்படின்னா, மத்திய அரசாங்கத்துல ஊதியம் வாங்கி கொண்டு பணியாற்றக்கூடிய ஒரு பணியாளர் வந்து எப்படி ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு அரசியல் கட்சிக்கு வந்து வேலை செய்யலாம் அப்படிங்கிற குற்றச்சாட்டையும் அவருடைய சக ஊழியர்களே எழுப்பியிருக்காங்க. அதாவது நீங்க அரசியல் ஆலோசகராக இருங்க, ஆனா மத்திய அரசு பணிகள்ல இருந்துகிட்டே அது வந்து செய்யாதீங்க அப்படிங்கிறது அவர் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டாகவும் இருக்கு. இன்னும் சொல்லப்போனா விஜய் அவர்களினுடைய அரசியல் முடிவுகளுக்கே அவர் வந்து பின்னணியில இருந்து செயல்பட்டதெல்லாம் சொல்லப்படுது. அதாவது விஜய் அவர்கள் வந்து நீட் தேர்வுக்கு எதிராக பேசியிருக்காங்க, சிஏஏக்கு எதிராக பேசியிருக்காங்க. அப்ப இந்த மாதிரியான விஷயங்கள் பேசுவதற்கே அந்த மத்திய அரசு ஊழியர் தான் காரணமாக இருந்ததாகவும் சொல்லப்படுது. ஸோ அப்படிப்பட்ட சூழல்ல மத்திய அரசாங்கத்தில் வந்து பணியாற்றி கொண்டு மத்திய அரசாங்கத்தினுடைய திட்டங்களுக்கு எதிராக ஒரு அரசியல் கட்சி தலைவரை பேச தூண்டுவது அப்படிங்கிறது அது ஒரு முறை கிடையாது, மரபு கிடையாது. அதனால இவர் மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறதும் அந்த துறையில் உள்ள அவருடைய சக ஊழியர்களினுடைய ஒரு குற்றச்சாட்டாகவும் இருந்து வருவதாக சொல்லப்படுது. ஸோ இந்த விஷயத்துல தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஒரு முகமாக விஜய் அவர்கள் இருந்தாலும் அவருக்கு பின்னணியில ஜான் ஆரோக்கியசாமி அப்படிங்கிற ஒரு நபர் தான் இருக்கிறாரு அப்படிங்கிறது அந்த தாவேக்காவினுடைய தொண்டர்களுக்கு கூட பெரிய அளவுக்கு தெரியுமான்னு தெரியாது. அரசியல் விமர்சகர்கள் எல்லாருமே பெரும்பாலும் இந்த கருத்தை தான் சொல்லுவாங்க, ஜான் ஆரோக்கியசாமி அவர்கள் தான் விஜய் அவர்களுக்கு பேக் போனா இருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி. ஆனா இப்போ இந்த தகவல் அப்படிங்கிறது ஒரு புதுமையான ஒன்று தான். அவருக்கும் பின்னாடி அவரையும் இயக்கக்கூடிய ஒரு நபர் வந்து மத்திய அரசாங்கத்தினுடைய ஒரு ஊழியராக இருக்கிறார், அவர் தான் செய்கிறார் அப்படின்னு தெரியும் போது அது இன்னுமே ஒரு அதிர்ச்சிக்குரிய ஒரு தகவலாக தான் இருக்கு. ஸோ seeman அவர்கள் இது எல்லாமே கணித்து வந்து விஜய் அவர்களுக்கு பின்னணியிலேருந்து ஒருத்தங்க இயக்குறாங்க அப்படிங்கிற கருத்தையும் ஆரம்பத்திலேருந்தே சொல்லி வந்தது இந்த இடத்துல ரொம்பவே பொருந்துது அப்படிங்கிறதையும் நம்மளால பார்க்க முடியுது. இந்த மாதிரி தன்னை வந்து பின்னணியிலிருந்து ஒருவர் இயக்கி அரசியல் செய்யக்கூடிய விஜய் அவர்கள் களத்துல naam tamilar katchi போன்ற சுயமாக சிந்தித்து அரசியல் பண்ணக்கூடிய ஒரு அரசியல் தலைவரை எப்படி எதிர்கொள்வாங்க அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய அளவிலான ஒரு கேள்விக்குறி. ஸோ ஆரம்பத்தில் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா naam tamilar katchi கிட்ட கூட்டணிக்கு விஜய் அவர்கள் முயற்சி பண்ணது கூட இது மாதிரியான தகவல்களை seeman அவர்கள் தெரிந்து கொள்ளதான் அப்படிங்கிறதும் ஒரு இங்கே ஒரு பார்க்க வேண்டிய விஷயம். அதாவது விஜய் அவர்கள் ஆரம்பத்தில் seeman அவர்களை தேடி சென்று அவர்கிட்ட வந்து பார்ப்பதற்கு அப்பாயின்மெண்ட் வாங்கி தனிப்பட்ட முறையில் தனியாக சந்தித்து அவர்கிட்ட சில அரசியல் ஆலோசனைகள் எல்லாம் வாங்கியதாக ஒரு தகவல் உண்டு. ஸோ இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இன்றைக்கு வந்து நாம் தமிழருக்கு எதிராகவே சில கருத்துக்களை மேடைகளில் பகிரங்கமாக விஜய் அவர்கள் சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம ஒப்பிட்டு பார்க்கும் பொழுதுதான் விஜய் அவர்களினுடைய அந்த பின்னணியிலிருந்து யாரோ இயக்குறாங்கன்றது நமக்கு உறுதிப்பட தெரியுது. கூடவே வந்து seeman அவர்களையும் தாண்டி seeman அவர்களுக்கு எதிராகவும் ஒரு அரசியல் செய்யணும்னு நினைக்கும் பொழுது இந்த மாதிரியான ஒரு கட்டமைப்பை வைத்துக்கொண்டு அது சாத்தியமே இல்லை நாம் தமிழருக்கு எதிராக களமாடுவது அப்படிங்கிறது நமக்கு புரிய வருது. இப்போ இன்னுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா விஜய் அவர்களுடைய ரசிகர்கள் அரசியல் படுத்தப்படவில்லை, தாவேக்காவினுடைய தொண்டர்கள் இன்னும் ஒரு அரசியல் புரிதலுக்கு இல்லை ஒரு முக்கியமான அரசியல் முடிவுகள் குறித்தான விவாதத்தை தொலைக்காட்சிகளில் பேசுவதற்கு கூட இன்னும் ஒரு பக்குவம் இல்லை அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரக்கூடிய தகவலாக தான் இருக்கு. நம்ம தொடர்ச்சியாக ஊடகங்களை நமக்கு அது பார்க்கும்போதே புரியும். அப்படி இருக்கும் பொழுது இன்னும் naam tamilar katchi போன்ற கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா பதினைந்து ஆண்டு காலம் அரசியல் களத்துல நின்று தேர்தல்களில் போட்டியிடக்கூடிய ஒரு கட்சிக்கு நிகராக தமிழக வெற்றி கழகத்தை நாம் ஒப்பிட்டு பார்க்கவே முடியாது. ஊடகங்கள் தமிழக வெற்றி கழகத்தினுடைய அந்த ஒரு சில விஷயங்களை பெரிய அளவுல பூதாகரப்படுத்தி காட்டினாலும் களத்துல மக்கள் மத்தியில தொடர்ச்சியா களமாடுறது யார் அப்படின்னு பார்க்கும் பொழுது விஜய் அவர்களை விட seeman அவர்களுக்கு மிகப்பெரிய அளவுல ஆதரவு இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. மேலும் இத்தனை ஆண்டு காலம் தமிழ் தேசியத்துக்குன்னு சொல்லி தனிப்பட்ட முறையில் ஒரு வாக்கு வங்கியை உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய seeman அவர்களே சீண்டும் வகையில தான் தமிழ் தேசியம் திராவிடமும் எனதிர் கண்கள்னு சொல்லும்போது இந்த அளவிற்கான எதிர்வினை naam tamilar கட்சியிலிருந்து வருது. ஸோ அதற்கு பின்னாடி seeman அவருடைய பிறந்த நாளைக்கு விஜய் அவர்களே ஃபோன் பண்ணி வாழ்த்துக்கள் சொல்லி சில சமாதான தூது புறாக்கள்லாம் அனுப்புறதை நம்மளால் பார்க்க முடிந்தது. ஆனால் அண்ணன் தம்பி எல்லாமே வந்து உறவுக்கு தான் சரியாகுமே தவிர அரசியலுக்கு சரி வராது. நாங்கள் கொள்கைனா எங்களுடைய கொள்கை எதிரே தான் பார்ப்போம் விஜய் அவர்கள்ன்றதை seeman அவர்கள் ரொம்ப வெளிப்படையாக தெரிவிச்சிட்டாங்க. ஸோ நாம வந்து கிட்டத்தட்ட திமுக, அதிமுக, பாஜக போன்ற கட்சிகள் இது மாதிரி ஒரு அரசியல் ஆலோசகர்கள் இல்லை ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டை வந்து பின்னாடி வச்சுக்கிட்டு அவர்கள் சொல்லுவது போல செய்யக்கூடிய விஷயங்களை செய்வாங்க. இப்போ தமிழக வெற்றி கழகமும் கிட்டத்தட்ட அதே பாதையில பயணி பயணிக்குது அப்படிங்கும்போது தனித்து களத்தில் தெரியக்கூடியது naam tamilar கட்சியாக மட்டும்தான் இருக்கு. seeman அவர்களே அவருக்கான பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட், seeman அவர்களே அவருக்கான தேர்தல் வியூக வகுப்பாளராக இருக்கிறாங்க. ஸோ இவருடைய ஆக்ஷன் அப்படிங்கிறது மற்றவர்களை விட ரொம்ப வேகமாகவும் இருக்கும், ரொம்ப துரிதமாகவும் இருக்கும். காரணம் என்னன்னா இன்னொருத்தருடைய அப்ரூவலுக்காக வெயிட் பண்ண வேண்டியதெல்லாம் கிடையாது நாம் தமிழரை பொறுத்தளவில். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அரசியல் களத்தில் naam tamilar katchi எப்படி களமாடுறாங்க, அவர்களுக்கு போட்டி அப்படிங்கிறவர்களை திமுக, அதிமுக, இப்போ தவெக அவர்களை பின்னாடி இருந்து ஒருவர் இயக்குனாலும் இவர்களுடைய களமாடல் எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இது போன்ற அரசியல் குறித்த காணொலிகள் பார்ப்பதற்கு arasial garudan சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் மற்றொரு தகவலோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி.